இன்றைய இளைய சமுதாயத்திடம் போதை வஸ்துக்களின் நுகர்வை தடுக்கும் பொறுப்புடன் இளைஞர்களை நல்வழிப்படுத்தும் முக்கிய பங்கு மருந்தாளுனர்களாகிய உங்களிடம்தான் உள்ளது என வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் தலைவர் விக்ரமராஜா தெரிவித்துள்ளார். உலக மருந்தாளுனர்கள் தினத்தை முன்னிட்டு கெமிஸ்ட் மற்றும் ட்ரகிஸ்ட் அசோசியேஷன் சார்பாக ஆலோசனை கூட்டம் மற்றும் விழிப்புணர்வு பேரணி சென்னை விருகம்பாக்கத்திலுள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. அச்சங்கத்தின் தலைவர் செல்வம் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் சென்னை கோடம்பாக்கம், கே கே நகர், அசோக் நகர், விருகம்பாக்கம் மண்டலங்களை சார்ந்த மருந்தாளுனர்களுக்கு மருந்துகள் நுகர்வாளர்களை எவ்வாறு கையாள வேண்டும் என்பதை குறித்து விளக்கும் விதமாக மருந்துகள் கட்டுப்பாட்டு இயக்ககத்தின் மருந்தக ஆய்வாளர்கள் கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கினர். மேலும் கடந்த காலங்களில் சிறப்பாக செயலாற்றிய மருந்தாளுனர்கள் மற்றும் மருந்தக உரிமையாளர்களுக்கு மருந்துகள் கட்டுப்பாட்டு இயக்ககத்தின் உதவி இயக்குனர் அமுதா கலந்து கொண்டு சான்றிதழ்களை வழங்கினார். மேலும் இந்த விழாவின் போது தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் தலைவர் விக்கிரமராஜா, திரைப்பட நகைச்சுவை நடிகர் செந்தில், தெலுங்கானாவின் முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தர்ராஜன் அவர்களின் கணவர் மருத்துவர் சவுந்தர்ராஜன், திரைப்பட பின்னணி பாடகர் வேல்முருகன், மருத்துவர் அருணாச்சலம் முத்தையா, மருந்தக ஆய்வாளர்கள் முரளி கிருஷ்ணன், பால்பாண்டியன், சதீஷ் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். மேலும் மருந்தாளுனர்கள் தின விழாவின் நிறைவாக மருந்தாளுனர்கள் கடைபிடிக்க வேண்டிய வழிவகைகள், நெறிமுறைகள் மற்றும் பொதுமக்கள் எப்படி மருந்துகளை கையாள்வது குறித்து விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு பேரணியில் சங்கத்தின் நிர்வாகிகள் பாலகுமார், திருஞானம், விஜய், மதன், அன்பு, முருகன், மூத்த உறுப்பினர் மருந்தாளுனர் பாலாஜி உள்ளிட்ட ஏராளமான மருந்தாளுனர்கள் கலந்து கொண்டு கைகளில் பதாகைகளை ஏந்தியபடி ஊர்வலமாக நடந்து சென்று பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இந்த பேரணியில் மருந்தக விற்பனையாளர்கள், உரிமையாளர்கள் மற்றும் மருந்து விநியோகஸ்தர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மருத்துவ முகாம் மூலமாக போதை இல்லாத ஒரு கலாச்சாரத்தை உருவாக்கப்பட வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த பணிதனை செய்து கொண்டிருக்கிறார். இதற்கு என்ன நோக்கம் என்று சொன்னால், போதை கலாச்சாரம் ஏற்பட்ட பிறகு தமிழகத்தில் வேலைக்கு ஆள் கிடைப்பதில்லை, உங்களுக்கெல்லாம் தெரியும். ஆனால் எல்லாருமே அரசுகிட்ட என்ன முறையிடணும்னு சொன்னால் வேலை வாய்ப்பு இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை என்பதை முறையிட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் என்னை பொறுத்தவரையிலே வேலை வாய்ப்பு நிறைய இருக்கிறது.
வேலை செய்வதற்கு தகுதியான உடல் பலம் உள்ள வாலிபர்கள் குறைந்து கொண்டே இருக்கிறார்கள். இதுதான் உண்மை நிலை. இது புரிந்து கொள்ள வேண்டும். முன்பெல்லாம் கடைகளில் பார்த்தீங்கன்னா வேலைக்கு ஆள் எடுப்பதில்லை என்ற போர்டு நிறைய இருக்கும். இப்போ நிறைய ஊர்களில் கடையில் போர்டு பார்த்தீங்கன்னா வேலைக்கு ஆட்கள் வேண்டும். வேலைக்கு ஆள் எடுக்க மாட்டேன்னு சொல்லுகின்ற பொழுது பதினெட்டு மணி நேரம் வேலை செஞ்சோம் நான் உட்பட. ஆனால் இன்றைக்கு வேலைக்கு வரும்போது எத்தனை மணி நேரம் தூங்கி தான் வர்றாங்க? அதிகபட்சம் பன்னெண்டு மணி நேரம், எட்டு மணி நேரம் புரிஞ்சுக்கணும். பன்னிரெண்டு மணி நேரம் வேலை செய்கிறவனுக்கு மினிமம் சம்பளம் பதினஞ்சாயிரம் ரூபாய் மினிமம். அதாவது படிப்பு கேடெல்லாம் கிடையாது. மூணு வேளை சாப்பாடு, தங்குற இடம். அப்போ ஒரு ஆளுக்கு எவ்வளோ வரும்? அதுக்கு ஒரு ஏழாயிரம் ரூபா வச்சுனாலும் பதினஞ்சு ஏழு இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா பர் ஸ்கேல் வரும். அவனுடைய தகுதி கொஞ்சம் வளர்த்துக்கிட்டான்னா இருபது, இருபத்தஞ்சி, முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம். ஆனால் எல்லோரும் வேலை செய்ய வேண்டும் என்று சொன்னால் அவருடைய உடல் தகுதியாக இருக்கப்பட வேண்டும். ஆகவேதான் இது போன்ற விழிப்புணர்ச்சி கூட்டத்தை அருமை சகோதரர் எடுத்திருக்கிறார். குறிப்பாக பாலாஜி அவர்கள் பேசினாங்க. பேசும்போது என்னை தான் சுட்டி காமிச்சு பேசினார். எங்க இருக்கார் பாலாஜி? நான் மாத்திரை கேட்பேன்னு சொன்னார். நான் மாத்திரை கேட்கறது எதுக்காகன்னா, இந்த மாதிரி எல்லாரும் நண்பர்கள் கூப்பிடுவாங்க, அதிகமாக மைக்கில் பேசணும். பேசுகின்ற பொழுது தொண்டைக்கு சின்ன சின்ன கரெக்ஷன் வரும். அந்த கரெக்ஷன் சரி பண்ணுறதுக்கு தான் மாத்திரை. ஏன் தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்குறோம்னு சொன்னால் அந்த மாத்திரையில் வேற தவறான சிந்தனைகள் இருக்கக்கூடாது என்பாக தான் கேட்கிறோம். போதை வஸ்துக்கள் இப்போ முன்னாடி பார்த்தீங்கன்னா சாராயம் குடித்தாதான் போதை, பிராந்தி விஸ்கி குடித்தாதான் போதை, கஞ்சா போட்டால் தான் போதைங்கிற கலாச்சாரம் மாறி இப்போ சாக்லேட்லேயும் போதை, மெடிசன்லேயும் போதை என்று பல்வேறு கலாச்சாரங்கள் மாறிக்கொண்டே இருக்கிறது. நல்ல மாணவர்கள் மாணவிகள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பிள்ளைகள் இந்த மெடிக்கல் ஷாப்பில் போதை வஸ்துக்களை வாங்குறாங்க என்பதற்காக தான் அங்கே பல்வேறு நடைமுறைகளை அவங்களை கட்டுப்படுத்தி தரமான மருந்தை விற்பனை செய்வோம் என்று உறுதியேற்று அவங்களே இந்த நடைமுறைப்படுத்துறாங்க. ஆன்லைன் ட்ரேடிங், நாங்கள் ஆன்லைன் ட்ரேடிங்கை கடுமையாக எதிர்க்கிறோம். ஆன்லைன் ட்ரேடிங் அமேசான், பிளிப்கார்ட் என்ற நிறுவனங்கள் எல்லாம், யாராவது அமேசான் முதலாளி தெரியுமா உங்களுக்கு? இது சொல்லுங்க, யாருக்கா தெரியுமா? பிளிப்கார்ட் முதலாளி தெரியுமா உங்களுக்கு? ஆனா ஆனா அவங்ககிட்ட விலையை குறைச்சி ஒரு ஆஃபர் போட்டுனா என்ன செய்றீங்க எல்லாரும்? அவன் முன்னாடி போறோம். இதான நேச்சர். அவன் ஒரு ஆஃபர் போடுறான், நாற்பது பர்சன்ட் ஆஃபர் வாங்க, ஒரு மணி நேரத்தில் வாங்கினான். நான் என்ன சொல்றேன், வியாபாரிகள் வந்து நூறு ரூபாய்க்கு வாங்கினா நூற்றி அஞ்சு ரூபாய்க்கு நூற்றி ரெண்டு ரூபாய்க்கு விற்பாங்க. விற்றாதான் கடை வாடகை கொடுக்க முடியும், கரண்ட் பில் கட்ட முடியும், வீட்டு வரி கட்ட முடியும், அவனும் சாப்பிட முடியும். ஆனால் அவன் நூறு ரூபாய்க்கு வாங்கி அறுபது ரூபாய்க்கு தரேன்னு சொன்னால் அவன் ஜெயிக்க முடியுமா? பாருங்க, அதுதான் ஒரு முறை சொல்றான். ஆறாயிரத்தி அறுநூறு கோடி லாஸ் கணக்கு காமிக்கிறான் அமேசான். எவ்வளவு?
ஆறாயிரத்தி அறுநூறு கோடி லாஸ் கணக்கு. அப்பதான் மரியாதைக்குரிய பி எஸ் கோயல் மத்திய அமைச்சர், வர்த்தகத்துறை அமைச்சர் கேட்கிறார், ஏப்பா ஆறாயிரத்தி அறுநூறு கோடி லாஸ் ஆகுது, எங்க நாட்டுக்கு நீ வந்து வியாபாரம் பண்ண வர அப்படி கேட்டார். ஆனா போனாலும் அவன் போகல. ஏன் போகலன்னா அவன் செய்யற தொழில் எல்லாமே பேங்க் மூலமா கடன் வாங்குறாங்க, மக்கள்கிட்ட ஷேர் ஹோல்டர் வாங்கிடுறாங்க. அந்த லாஸ் ஆனா யாருக்கு இழப்பு? ஒண்ணு பேங்க் இழப்பு, இல்லை என்றால் அதுக்கு ஷேர் ஹோல்டர் போகிறது இழப்பு. அவருக்கு ஒன்றும் இழப்பு இல்லை. ஆனால் உங்களுக்கு இப்ப அருகில் இருக்கிற ஒரு வியாபாரியா இருப்பார். கொரோனா காலத்துல பாத்தீங்கன்னா அமேசான் வரல, பிளிப்கார்ட் வரல, எந்த வியாபாரிகளும் வரல. உங்களுக்கு யார் பொருளை கொடுத்தது? உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற வியாபாரிகள் தான் பொருளை கொடுத்தாங்க. அப்போ உள்நாட்டு வணிகத்தை நீங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். இது ஒரு கான்செப்ட், இது எங்களுடைய கான்செப்ட் வச்சு. அதே போன்று அந்த உள்நாட்டு வணிகத்தை பாதுகாக்கணும்னா உடல் தகுதி சரியாக இருக்கப்பட வேண்டும். அப்போ போதை கல்ச்சர் அது எந்த ரூபத்தில் வந்தாலும் அதை கட்டுப்படுத்தணும். சபல புத்தி இருக்கக்கூடாது. அதான் உண்மை. சபலங்கள் இருக்கிறதால என்ன ஆகுது? நம்ம போய் சாப்பிட்டு பார்க்கலாம், ஒரு சாக்லேட் தானே போட சொல்றாங்க. அந்த போதை, அந்த நம்ம நண்பர் சொன்னார், எனக்கு அழைப்பு கொடுக்க வரும்போது ஏ செல்வம் சொன்னார், அவன் முகத்தை பார்த்தாலே கண்டுபிடிச்சிருவான்னு சொன்னார். ஏன்னா போதையிலே தான் வருவான் அவன், போதையிலே தான் வந்து நிற்பான் கடைக்கிட்ட, போதையிலே கேட்பான், போதையிலே போவான். அப்போ அவனை பார்த்த உடனே நாங்கள் கண்டுபிடிச்சிருவோம், கொடுக்க மாட்டோங்கிற நோக்கத்தை சொன்னாங்க. ஆக இந்த மருந்து, நமது மருத்துவ கடை என்பது நம்ம ஊரில் வச்சிருக்க கடைக்காரங்களுக்கு எல்லாரையும் பற்றி தெரியும், தகுதியை தெரியும். அவங்க நம்ம உடல் நலத்தில் அக்கறை கொண்டவர்கள் தான் உங்கள் அருகிலே மெடிக்கல் ஷாப் வச்சிருப்பாங்க. ஆனால் ஆன்லைனில் வர்ற மெடிக்கல் நிறைய போதை வஸ்துக்கள் எதில் வருது? நீ பார்த்தீங்கன்னா நிறைய கல்லூரி மாணவர்கள் மாணவிகளும் ஆன்லைன் மூலமாக தான் பொருளை வாங்குறாங்க. அதில் தரமான பொருள் வருதா, தரமான மருந்து வருதான்னு தெரியாது. ஆகவே எப்படியாவது நம்ம பிள்ளைகள் எல்லாம் வருங்காலத்துக்கு இந்த ஜெனரேஷன் நிறைய கீழே போயிட்டோம், போதைக்கு போயிட்டாங்க. இனி வர்ற ஜெனரேஷனாவது போதை வஸ்துவிலிருந்து விடைபெறணும், தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அவன் பாதுகாக்கப்பட்டால் தான் அந்த குடும்பம் பாதுகாக்கப்படும். அவன் குடும்பம் பாதுகாக்கப்பட்டால் அந்த ஊர் பாதுகாக்கப்படும். அந்த ஊருக்கு பாதுகாக்கப்பட்டால் அந்த மாவட்டம் பாதுகாக்கப்படும். அந்த மாவட்டம் பாதுகாக்கப்பட்டால் மாநிலம் பாதுகாக்கப்படும். மாநிலம் பாதுகாக்கப்பட்டால் இந்திய தேசம் பாதுகாக்கப்படும். இதுதான் உண்மை.